மலையாள படத்தோட படப்பிடிப்புல நடிகர் அர்ஜுன் அசோகன் மற்றும் பிரேமலு படப்புகழ் சங்கீத் பிரபாத் உள்ளிட்டோர் கார் விபத்துல சிக்கி படுகாயம் அடைஞ்சிருப்பது இப்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேத்யூ தாமஸ் அர்ஜுன் அசோகன் நடிப்புல உருவாகி வரும் மலையாள படம் தான் bromance. இந்த படத்தோட படப்பிடிப்பு கொச்சியில நடைபெற்று வருது. இவங்க கடந்த சனிக்கிழமை அதிகாலை 2 மணி அளவுல கொச்சியினோட எம்ஜி சாலையில ஒரு சேசிங் காட்சியை எடுத்திருக்காங்க. அப்ப உணவு டெலிவரிக்காக சென்று கொண்டிருந்தோட பைக் மீது படக்குழுவினரின் கார் வேகமாக மோதி கவிழ்ந்திருக்கு. இந்த விபத்துல கார் ஓட்டுநர் மற்றும் அர்ஜுன் அசோகனுக்கு சிறிய அளவிலான காயங்கள் தான் ஏற்பட்டிருக்கு. ஆனா சங்கீத் பிரபாவுக்கு கழுத்துல எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. உடனடியாக விபத்து நடந்த இடத்துக்கு வந்த காவல்துறையினர் நொறுங்கிய கார் உள்பட அனைத்து வாகனங்களையும் அப்புறப்படுத்திருக்காங்க. மேலும் இந்த சம்பவத்தால் படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டிருக்கு. வேகமாக கார் ஓட்டியதாக கூறி படக்குழுவை சேர்ந்தவங்க மீது காவல்துறையினர் வழக்கு பதிவும் செஞ்சிருக்காங்க. எந்தவித பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாமல் படப்பிடிப்பு நடத்தப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. மலையாளம் சினிமா இண்டஸ்ட்ரியோட முக்கியமான நடிகர்கள் இப்ப விபத்துல சிக்கியிருக்கிறது இப்ப அங்க ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க விரைவில் மீண்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரசிகர்கள் இப்ப பிரார்த்தனை செஞ்சுட்டு வராங்க.